நான் செய்வது எல்லாமே சரி என்றுதோன்றுகிறது, மற்றவர் பார்வையில் அது தவறாக தெரிகிறது. அதை நான் எப்படி எடுத்துக்கொள்வது?
ஓம் சாந்தி. இந்த ஒரு சுச்சுவேஷன் ஏறத்தாழ நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். எனக்கு தோணுது நான் செய்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்குது, நான் ஃபீல் பண்ணுறேன் நான் பண்ணுறது எக்ஸாக்ட்லி ஓகே அப்படின்னு. இருந்தாலும் என்னை பார்த்து மற்றவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இல்லை இது ரைட் இல்லை அப்படின்னு. அது எனக்கு தெரிய வருது அப்படின்னா நான் அதை don't care பண்ணி விடக்கூடாது. ஃபர்ஸ்ட் திங் எனக்கு நான் ரீசெக் பண்ணி பார்க்கணும், நான் செய்கிறது ரைட்டு தானா, நான் செய்யக்கூடிய காரியம் ரைட்டா, அந்த காரியத்தினால யாருக்கும் பிரச்சனை வரலையே, எனக்குள்ள நான் எந்த ஒரு இன்டென்ஷன், எந்த உணர்வோடு அந்த ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் செல்ஃபுக்குள்ளே நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் ரீசெக் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் எல்லாமே ஓகே தான், ரைட்டு தான் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா ஃபைன். இல்லை இதுக்கு மேலேயும் சேம் திங் கண்டினியூ ஆகுது, மற்றவர்களுக்கு அது தவறாகவே தோணுது அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன் இருக்குது. என்னை விட பெரியவங்க கிட்ட, சீனியர்ஸ் கிட்ட, ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கக்கூடியவர்கள்கிட்ட நம்ம இந்த சுச்சுவேஷன்ஸை சொல்லி நான் பண்ணுறது ரைட்டா அப்படிங்கிறத நான் வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் அவங்க சைடில் வெரிஃபை பண்ணுறப்பையும் எனது ஓகே கரெக்டு தான் நான் செய்கிறது அப்படிங்கிற ஒரு ஆன்சர் ரிப்ளை கிடச்சதுன்னா நான் அதன்படி நடந்து நான் என்ன செய்கிறேன்னு அதை கண்டினியூ பண்ணி போயிட்டே இருக்கலாம். சப்போஸ் ஏதாவது இந்த ப்ராசஸில் ஏதோ ஒரு மிஸ்டேக் என் சைடில் எனக்கு தெரிய வருது அப்படின்னா நேச்சுரலி அந்த மிஸ்டேக்கை நான் எனக்குள்ளே அனலைஸ் பண்ணி அதை எப்படி மாற்றலாங்கிறத பார்த்து நான் எனக்குள்ளே சேஞ்ச் கொண்டு வந்து அந்த மாற்றத்தோடு நான் அடுத்த டைம் நெக்ஸ்ட்டு வேலையை பண்ணணும். சில டைமில் நம்மளால் மற்றவர்கள்கிட்ட போய் கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்காது, இல்லை அந்த மாதிரி ஒரு அமையாது சுச்சுவேஷன். ஸோ அப்போ அந்த மாதிரி டைமில் என்னால் கேட்க முடியாது. அப்போ நான் எப்படி என்னை வந்து பார்த்துக்கிறது ரைட்டாக தப்பா அப்படின்னா, அதுக்காக ஒரு சின்ன ஒரு செல்ஃப் செக்கிங்க்கான ஒரு விஷயம் இருக்குது. ஒரு வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னா அந்த ஒரு வேலையை செஞ்சு முடித்தோடனே எனது மனநிலை எப்படி இருக்குது, அந்த காரியம் பண்ணதுக்கப்புறமா என்னுடைய மனசு சந்தோஷமாக இருக்கா, நான் பண்ணதுனால என் மனசு திருப்தியாக இருக்கா, ரொம்ப லேசாக நான் ஃபீல் பண்ணுறேன்னா, இப்படி இருக்குது அப்படின்னா நான் செஞ்ச வேலை ஓகே கரெக்டாக வேலை தான் நான் செஞ்சுருக்கேன். சப்போஸ் அந்த வேலை பண்ணி முடித்ததுக்கப்புறமா எனக்குள்ளார ஒரு குழப்பம் வருது, நான் செஞ்சுட்டேன் ஏன் செஞ்சேன்னு நான் தெரியலையே, இல்லை கொஞ்சம் டென்ஸ்டாக ஃபீல் பண்ணுறேன், இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக நான் செஞ்ச வேலையில் ஏதோ சம் ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதை பேஸ் பண்ணி கூட நான் வந்து என்ன பண்ணிக்கலாம், செல்ஃப் செக் பண்ணி என்னை நான் மாற்றிக்கலாம். சப்போஸ் இந்த எல்லா ப்ராசஸ் நான் ட்ரை பண்ணுறப்பையும் நான் பண்ணது ரைட்டு தான் அப்படின்னு எனக்கு தெரிய வருது அப்படின்னா, அதுக்கு மேலேயும் மற்றவங்களுடைய ஒரு கண்ணோட்டத்தில் அது ராங்காக தவறாகவே தோணுது அப்படின்னா நான் புரிஞ்சுக்கணும், அது அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அது அவங்களுடைய கண்ணோட்டம்.
அதனால் அதை பார்த்து நான் ஃபீல் பண்ணவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இல்லை. ஏன்னா உலகத்தில் ஒரே சுச்சுவேஷனை எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்க பார்க்கக்கூடிய ஆங்கிள் வெவ்வேறு விதமாக தான் இருக்கும். என்னோட ஆங்கிளில் என்னுடைய மனசாட்சிக்கு நான் கரெக்டாக இருக்கேன் அப்படின்னா நான் கண்டினியூ பண்ணி நான் செய்கிறத போயிட்டு நான் பண்ணிட்டு தான் இருக்கணுமே ஒழிய நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓம் சாந்தி.